பாம்பென்றால் படையும் நடுங்கும். ஆஹ் இதை வந்து பாம்புன்னு இதுக்கு ஓடவும் முடியாது, பழுதுன்னு மிதிக்கவும் முடியாது. இந்த மாதிரி ஆஹ் பழமொழிகள்ல வந்து நிறைய பாம்புகளை பத்தி செய்திகள் இருக்கு. கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாவே பாம்புகள் வந்து ஒரு பயப்படக்கூடிய, ஒரு மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அந்த உயிரிகளை வச்சு நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட எல்லா மித்தாலஜின்னு சொல்லக்கூடிய புராண கதைகள்லையும் ஏதாவது ஒரு வகையில பாம்பு வடிவத்துல ஒரு அரக்கனோ இல்லை பாம்பு வடிவத்துல ஒரு கடவுளோ வந்து இருக்காங்க. இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு லேண்ட் ஆஃப் காட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அடிப்படையில மனித இனத்துக்கே வந்து அந்த பாம்பு அப்படிங்கிற உயிரினத்தை கண்டு ஒரு பெரிய பயம் இருக்கு. ஆஹ் இது வந்து ஆஹ் வெறும் யாரோ வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்து அந்த பயம் இல்லை. கிட்டத்தட்ட நம்மளுடைய மரபணுவிலேயே வந்து இந்த பாம்பு அந்த மாதிரி ஒரு உயிரிய இல்லை பாம்பு மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தாலே அதை கண்டு பயப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இத்தனைக்கும் ஒட்டுமொத்த அந்த பாம்பு வகை உயிரிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல நஞ்சுள்ள இல்லை மனிதனை பாதிக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை வந்து குறைவு தான். இதை எல்லா பாம்புமே வந்து மனிதனுக்கு தீங்கா இருக்க போறதில்ல. ஆனால் ஒரு பரிணாமவியல் ரீதியா ஆஹ் நம்மளுக்கும் பாம்புகளுக்கும் ஒரு வந்து ஒரு போட்டி நடந்துகிட்டே இருக்கு. ஒரு எவல்யூ எவல்யூஷனரி ஆர்ம்ஸ் ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் பாம்புகள் வந்து நம்மளுடைய பரிணாம வளர்ச்சியில ஒரு சில முக்கிய மாறுபாடுகளை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்துல நாம ஒரு சில பாம்புகளோட பரிணாம வளர்ச்சியில ஒரு முக்கிய தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கோம். நமக்கு அடிப்படையில பாம்புகளை கண்டு பயமா இருக்கு அப்படின்னா நம்ம முதல் முதல்ல இந்த போனபோ, சிம்பன்சி இந்த மாதிரியான அந்த பெருங்குரங்கு இதுல இருந்து தனியா பிரிய ஆரம்பிச்சப்போ நம்மளுக்கு ஒரு தரையில இருக்கக்கூடிய எல்லா வேட்டை விலங்குகள்ல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு மரம் ஏற தெரியும். நம்ம மரத்து மேல ஏறி உக்காந்துட்டா கீழே இருக்கிற எந்த உயிரினமும் பெரும்பாலும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப கரடிகள் இந்த மாதிரி இல்லை மரம் ஏறக்கூடிய ஒரு சில பிக் கேட்ஸ், அந்த பெரிய பூனை உயிரிகளை தவிர நம்மளை வந்து எதுவும் பண்ண முடியாது. ஆனா பாம்புகள் அந்த இடத்துல நம்மளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்திருக்கு. ஏன்னா அதால மரம் ஏற முடியும். ஒரு கவனக்குறைவாவோ இல்லை அதோட வந்து பிடிக்க அடிக்க ஏதாவது போய் முற்படும் போது அது நஞ்சுள்ள பாம்பு வகையா இருந்தா அது உயிருக்கே ஆபத்தா முடியுது. அப்போ ஒரு பரிணாமவியல் ரீதியா கிட்டத்தட்ட நம்ம அந்த மனித இனம், அந்த ஹோமோ அந்த ஜீனஸ் தனியா பிரிஞ்சு வர்ற ஆரம்பத்துல பாம்புகள் வந்து நம்மளுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு எதிரியா இருந்திருக்கு. இத்தனையும் அவை வந்து நம்மளை வேட்டையாடி சாப்பிட போறதில்லை, நம்மளும் அதை வந்து வேட்டையாடி சாப்பிட்டுருக்க அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு தான். ஆனாலும் இந்த த்ரெட், இந்த ஒரு ஆபத்து இருந்ததுனால நம்மளுக்கு மரபணுவியல் ரீதியாவே பாம்புகளை கண்டா ஒரு ஒரு பயம், ஒரு அவர்ஷன் இருக்கு. இத சரி, இது வந்து ஒரு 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 கோட்பாடு தானே, இதை எப்படி வந்து ப்ரூவ் பண்றது அப்படின்னா, ஜப்பான்ல வந்து நகோயா பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகள்ல அவங்க ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் வெவ்வேறு விலங்குகளோட கருப்பு வெள்ளை புகைப்படம், பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு இருபது போட்டோ, அதே போட்டோவை வேற வேற அந்த பிளர் மங்கலாக்கி மட்டும் காமிச்சிருக்காங்க. அப்போ அவங்கள அதை ஃபுல் முழுசா மங்கலாக்குனதுல இருந்து ஓகே இது என்ன விலங்குன்னு கண்டுபிடிக்க முடியுதா, இல்ல. அப்ப அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் குறைவா மங்கலான ஒரு படத்தை கொண்டு வந்து இதை எப்ப- இப்ப கண்டுபிடிக்க முடியுதா, இல்ல. ஸோ இப்படியே வந்து அவங்க அந்த மங்கலாக்கின இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெளிவாக்கிட்டே வரும்போது எத்தனாவது படத்துல இல்ல எவ்வளவு தூரம் மங்கலாக்குன நிலைமையில ஓ இது இந்த விலங்கு தான் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுது அப்படிங்கிறத நிறைய பேர்கிட்டக்க பரிசோதனை பண்ணி அவங்க குறிப்பு எடுத்திருக்காங்க. ஒரு முயல், நாய், ஆஹ் ஒரு சிங்கம், இதுக்கப்புறம் ஒரு பாம்பு, இது எல்லாத்தையும் பண்ணும்போது மற்ற எல்லா விலங்குகளோட அந்த மங்கலான புகைப்படத்தையும் வந்து நம்ம நிறைய வந்து அந்த மங்கலை குறைச்சதுக்கு அப்புறம் தான் அதை கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் இது வந்து மங்கலா இருக்கு அப்படிங்கிறப்ப தான் ஏ இது சிங்கத்தோட படம், ஏ இது வந்து ஒரு முயல், இது ஒரு நாய் அப்படின்னு அந்த இதுல இருந்தவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா ஒரு பாம்பினுடைய இந்த மாதிரி வேறு வேறு நிலைகள்ல மங்கலாக்கப்பட்ட ஒரு படத்தை வந்து பத்தாவது படத்துல கரெக்டா ஐம்பது சதவிகிதம் மங்கலான இதுல மக்களுக்கு வந்து இது ஏ இது பாம்போட படம் அப்படின்னு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்மளுடைய பார்வை அந்த பரிணாம வளர்ச்சியிலேயே ஒரு நீளமா வழுவழுன்னு இல்லை அப்படியே சுருண்டுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து டக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. ஏன்னா நம்ம அந்த ஒரு பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி மரத்து மேல நம்ம இருந்தப்போ இதை கண்டுபிடிக்கக்கூடிய திறன் இருந்த மனிதர்கள் மட்டும்தான் பழைச்சிருப்பாங்க. மற்றவர்கள் வந்து அது கடிபட்டோ இந்த மாதிரி இறந்து போகும்போது இந்த குறிப்பிட்ட திறன் இருக்கிற கொண்டவங்க மட்டும் பழிச்சிருக்கிறதுனால கிட்டத்தட்ட மனிதர்கள்ல எல்லாருக்குமே இந்த மாதிரி ஏதோ கொஞ்சம் மங்கலா இருந்தாலும் இது வந்து பாம்பு அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கு. இப்பவுமே நம்மளுக்கு வந்து ஏதாவது டக்குன்னு தொங்கிக்கிட்டு இருக்கு இல்லை ஏதாவது நெளியுது அப்படின்னா உடனே நம்ம மனசு வந்து அது வேற ஏதோ அப்படின்னு யோசிக்காது, உடனே வந்து அது பாம்பு அப்படின்னு தான் யோசிக்கும். கிட்டத்தட்ட நம்மளுடைய பார்வை அமைப்புலையும் மரபணுலையும் ஊறி போன ஒரு விஷயம். சரி, இது வந்து பாம்பு நம்ம மேல ஏற்படுத்தின ஒரு ஆஹ் பரிணாமவியல் தாக்கம். நம்ம பாம்பு மேல என்ன விதமான பரிணாமவியல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா, ஆப்பிரிக்காலையும் ஆசியாலையும் அந்த விஷத்தை துப்பக்கூடிய ஆஹ் பாம்பு வகைகள் இருக்கு, நாகப்பாம்பு வகைகள் இருக்கு. ஸ்பிட்டிங் கோப்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதனுடைய அந்த பல்லு இருக்கு இல்லையா, விஷப்பல்லே வந்து அந்த வடிவம் வேற மாதிரி இருக்கும். நம்ம போய் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண இது பண்ணோம் அப்படின்னா அது விஷத்தை வந்து நம்மளை நோக்கி துப்பும். இந்த பாம்புகள் வந்து எப்போ ஆஹ் இந்த விஷம் துப்பாத பாம்பு வகைகள்ல இருந்து இது எப்ப பரிணாம பரிணாம வளர்ச்சியில இருந்து பிரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி செய்யறாங்க ஆப்பிரிக்காலையும் ஏசியாலையும். ஆப்பிரிக்கால சுமார் ஏழு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது எழுபது லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பாம்பு வகைகள் பிரிஞ்சு வந்திருக்கு. ஆசியால சுமார் ரெண்டரை மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி, இருபத்தஞ்சு லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி. இந்த காலகட்டம் எதோட ஒத்து போகுது அப்படின்னா, மனிதர்கள் வந்து ஆஹ் அந்த ஹோமோ எரெக்டஸ் அந்த ஸ்பீஷிஸா நம்ம முதல்ல வந்து நிமிர்ந்து நடக்க ஆரம்பிச்ச அந்த காலகட்டத்தோட ஆப்பிரிக்கால ஒத்து போகுது. ஆசியாவில் இந்த நாகப்பாம்பு வகைகள் பரிணாமிச்ச அந்த காலகட்டம் வந்து நாம ஆப்பிரிக்கால இருந்து பிரிஞ்சு மத்திய தரைக்கடல் பகுதிக்கு வந்து அங்கேருந்து ஆசியாவுக்கு வந்த காலகட்டத்தோட இங்க ஒத்து போகுது. ஆசியாலையும் ஆப்பிரிக்காலையும் மனிதர்கள் அப்ப வாழ்ந்த நிறைய அந்த செட்டில்மெண்ட்ஸ், அதுக்கு பக்கத்துல இந்த ஸ்பிட்டிங் கோப்ரா, இந்த விஷத்தை துப்பும் திறன் உள்ள நாகப்பாம்புகளோட அந்த பற்கள் வந்து கிடைச்சிருக்கு. சரி, ஏன் அது விஷத்தை நம்மளை நோக்கி துப்பணும்? கடிச்சா போதாதான்? மற்ற எல்லா விஷமுள்ள பாம்புகளும் போய் கடிச்சுதான் வந்து அதனுடைய விஷத்தை செலுத்துது. ஏன் இது வந்து துப்புது அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் நம்ம கருவிகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அப்ப ஒரு பாம்பை கிட்ட போய் தொடாமையே ஒரு பாம்பை வந்து நம்மளால தாக்க முடியும். அப்ப அது எப்படி தன்னைய வந்து பாதுகாத்துக்கும், தன்னைய தானே டிஃபெண்ட் பண்ணிக்கும் அப்படின்னா, விஷத்தை வந்து அது முன்னோக்கி துப்புது. இதை முதல்ல அறிஞர்கள் என்ன யோசிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா, அந்த பாம்பை தாக்க வர்ற வேற உயிரினங்களை வந்து வேற உயிரினங்கள் கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. ஆனா அந்த பாம்பை தாக்க வரக்கூடிய எல்லா விலங்கினங்களுக்கும் கண்கள் பக்கவாட்டுல இருக்கு. அப்போ வந்து ஒரு பாம்பு நேரா துப்புனுச்சு அப்படின்னா அது வந்து மூக்குலையோ இல்ல அதனுடைய அந்த நெத்தி பகுதியிலே தான் போய் விழுமோ தவிர கண்ணுல விழாது. ஆனா மனிதர்கள்ல அந்த பாம்பு, அது ஒரு ஒரு மனிதன் மாதிரி முன்பக்கம் கண் இருக்கிற ஒரு விலங்கினம் போய் நிற்கும் போது அது துப்புற அந்த நஞ்சு வந்து நேரடியா கண்ணுல விழும். இன்னொன்னு, ஒரு சாதாரண நாகப்பாம்புக்கும் இந்த விஷத்தை துப்பக்கூடிய அந்த நாகப்பாம்புக்கும் அந்த விஷத்தினுடைய அந்த நச்சுல இருக்கக்கூடிய அந்த பொருள்கள்ல வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்த பாம்புகள்ல அதிகமா எரிச்சலை எழுப்ப ஏற்படுத்தக்கூடிய இல்ல அதிகமா வலியை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்கு. இதுவே சாதாரண இதுல வந்து அந்த ரத்தத்தை சிதைக்கக்கூடிய ஹீமோடாக்சினோ இல்ல நரம்புல சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய நியூரோடாக்சின், செல்களை சிதைக்கக்கூடிய சைட்டோடாக்சின், இந்த மாதிரியான நச்சு பொருட்கள் தான் நிறைய இருக்கே தவிர வலியவோ எரிச்சலையோ ஏற்படுத்தக்கூடிய பொருள் இல்லை. ஏன்னா அங்க வந்து போட்டாச்சுன்னா முடிஞ்சிச்சு, அதுக்குதான் அது குறியே வைக்கிது. ஆனா இங்க இவனை இவங்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சா போதும். ஏன்னா இவனை கடிச்சு இவனை நாம திங்கவும் போறதில்ல. ரெண்டாவது இவனா இவனால வந்து கருவிகளை பயன்படுத்த முடியுது, இவன் தூரத்துல இருந்தே நம்மளை தாக்க முடியும். அப்ப நம்மளும் தூரத்துல இருந்தே இவனை இவங்கிட்ட எப்படி சேதத்தை ஏற்படுத்துறது அப்படின்னு அந்த விஷத்தை துப்பக்கூடிய பாம்புகளோட நஞ்சு வந்து நம்ம அதை சரியா கவனிக்காம விட்டா, இல்ல சரியான மருத்துவ சிகிச்சை எடுக்காம விட்டா, ஆஹ் கண்களுடைய பார்வை மொத்தமா பறிப்போகிற அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த வகை பாம்புகள் உருவான காலகட்டம் வந்து மனிதர்கள் அந்த பகுதியில ஆஹ் வாழ தொடங்கிய காலகட்டம் அப்படிங்கிறது நம்ம பாம்புகள் மேல ஏற்படுத்தின ஒரு ஒரு ச- ஒரு எவல்யூஷனரி ப்ரெஷர், ஒரு பரிணாமவியல் அழுத்தம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னும் நிறைய அஹ், இது டெக்னாலஜி நிறைய முன்னேற ஆரம்பிச்சிச்சு. வில் அம்பு இந்த மாதிரி நிறைய கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுங்களால இன்னும் அந்த அளவு வர முடியல அப்படின்னாலும் ஒரு ஆரம்ப கால பரிணாமத்துல வந்து எப்படி நம்மள அதுங்களும் நம்ம பாம்புகளையும் வந்து ஒரு ஒரு ஆர்ம்ஸ் ரேஸ்ல ஒரு டக் ஆஃப் வார்லயே வச்சிருந்தோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இன்னொன்னு, உங்களுக்கு பாம்பை பார்த்து வந்து பயமா இருக்கு, அதை ஒரு ஒரு படத்தை பார்த்தாலோ இல்லை நேர்ல பார்த்தாலோ பயமா இருக்கு அப்படின்னா அது நீங்க மட்டும் வந்து பயந்தாங்குழியோ அப்படிலாம் கிடையாது. அது கிட்டத்தட்ட நம்மளுடைய மரபணுக்கள்லயே ஊறி போன ஒரு விஷயம். அந்த பயத்தை வந்து நீங்க நிறைய பயிற்சிக்கு அப்புறம் தான் வெளியில எடுக்க முடியும். ஆனா என்னதான் இருந்தாலும் நம்மளும் வந்து பாத்தியா நம்மளும் வந்து பாம்போட பரிணாமத்துக்கு வந்து ஒரு காரணமா இருந்திருக்கோம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெருமையான ஒரு சுவாரஸ்யமான செய்தி தான். இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.